மனித நேயத்திற்கான அமைதி கட்சி வேட்பாளர் தண்ணீர் பழ சின்னத்திற்காக வாக்கு கேட்டு தண்ணீர் பழத்தை கைகளில் கஷ்டப்பட்டு தூக்கி கொண்டு கடும் வெயிலில் பிரச்சாரம். தேனி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் களம் சூடு பிடித்துள்ளது. இந்நிலையில் வாக்குப்பதிவு நாளான பத்தொன்பதாம் தேதிக்கு இன்னும் பதினைந்து நாட்களே உள்ள நிலையில் திமுக, அதிமுக, அமமுக, நாம் தமிழர் உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் முக்கிய கட்சிகளுக்கு இணையாக புதிய கட்சியான மனித நேயத்திற்கான அமைதி கட்சியின் வேட்பாளர் சர்ச்சில் துரையும் தனது சின்னமான தர்பூசணி பழத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதற்காக தண்ணீர் பழத்தை கைகளில் கஷ்டப்பட்டு தூக்கி கொண்டு சென்று அவர் சென்று வாக்கு சேகரித்து வருகிறார். மேலும் முறுக்கு போடும் குடிசை தொழிலில் கம்பெனிக்கு சென்று தொழிலாளியுடன் சேர்ந்து தொழிலாளராக முறுக்கு போட்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதன் பின்பு தேனி மதுரை சாலையில் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு கரும்பு சாறு விற்பனை செய்யும் தொழிலாளியிடம் சென்று கரும்பு மிஷினில் தானே கரும்பு சாறு தயாரித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். முக்கிய அரசியல் கட்சிக்கு இணையாக புதிய கட்சியின் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளரும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.